Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தான் பார்க்க போறோம். சுக்கிர பகவான் வந்து பாருங்க, 21.8.2025 விடியற் காலையில 1:08 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் திக்பலம் பெற்று அமர்றார். அதனால நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத செய்யதான் போறாரு. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் பார்த்துடலாம் வாங்க. மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு கடகத்துல பெயர்ச்சியாகி இருக்க சுக்கிர பகவான் என்ன பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னா அஞ்சாம் பாவம். அஞ்சாம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். இந்த இடத்துல சுக்கிர பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்ட சுக்கிரனா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்ப பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால எனக்கு பூர்வீக சொத்து பத்து நிறைய இருக்குமா, எங்க அப்பா அம்மா பெருசா என் பேர்ல எழுதி வைக்கவே மாட்டேன்றாங்க. நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல அந்த சொத்து அப்படின்றது கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. சொத்து பத்தெல்லாம் எப்பயோ கொடுத்துட்டாங்கம்மா, அது வியாபாரம் பண்ணலான்னு பாக்குறேன், வியாபாரம் பண்ணா கடன் எல்லாம் வந்து தீர்த்துட்டு நிம்மதியா இருக்கலாம்னு பாக்குறேன், வியாபாரமே ஆக மாட்டேங்குது. அப்படி வந்து ரேட்டு கேட்கறவங்களும் அரை ரேட்டு கேட்கறாங்க, நான் வந்து கஷ்டத்துல இருக்கேன்னு தெரிஞ்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்களா? நிறைய பேருக்கு அது நல்ல, பெரும்பாலான பர்சனாலிட்டிஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா அது நல்ல ரேட்டுக்கே வந்து சேல்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. என் குழந்தைங்க எனக்கு பாடாப்படுத்துதுங்கம்மா, என் குழந்தைங்க தான் எனக்கு பெரிய சாபமா போச்சு, எந்த விதத்துலயும் எனக்கு பிள்ளைங்களால திருப்தி இல்லை அப்படின்னு சொல்றவங்களா இருந்தா கூட பிள்ளைங்களால ஏதோ ஒரு விதத்துல பரவாயில்லைங்க, முதலுக்கு இப்ப எவ்வளவு பரவாயில்லை, ஏதோ அவங்க பாட்டுன்னு அவங்க இருக்காங்க, நம்மள பெருசா வந்து உபத்திரம் கொட்டிக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல சுக்கிர பகவான் வந்து பாருங்க, உங்களுக்கு லார்ட் ஆஃப் 3 and 8, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், துஷ்ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப என்னோட தம்பி தங்கச்சி சார்ந்து எனக்கு பல எண்ணங்கள் இருக்கு, என் தம்பி தங்கச்சினோட சப்போர்ட் இருக்கணும்னு எதிர்பார்த்த சப்போர்ட் கிடைக்கக்கூடிய காலகட்டம், எனக்கு அபரிவிதமான தைரியம் அப்படின்றது வரக்கூடிய காலகட்டம். எனக்கு வந்து பாருங்க, சமுதாயத்துல ஒரு அசிங்கம் ஏற்பட்டுச்சு, அவமானம் ஏற்பட்டுச்சு, அதுல இருந்து ஒரு விமோச்சனம் அப்படின்னு வர்றதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த அதிர்ஷ்ட சுக்கிரன் எல்லா விதத்திலையும் குட் லக், அதிர்ஷ்டம் அப்படின்றத கொடுக்க போறார், கவலைப்பட வேண்டாம். சரி, இப்ப இந்த சுக்கிரனோட கூட மத்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்பதான் ஆன் the whole உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு புரியும். இப்ப ஆறாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் கேதுவும் இணைவு. ஏறக்குறைய ஆவணி மாதம் 14, அதாவது சுக்கிர பயிற்சி ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்ல வந்து பாத்தீங்கன்னா புதனும் வந்து அங்க இணையிறாரு. சுக்கிர பயிற்சி வரைக்கும் அவர் அங்கதான், அந்த பயிற்சி காலம் முழுசும் அவர் அங்கதான் இருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த ஆறாம் பாவத்துல சூரியன் புதன் கேது இணைவு அப்படின்றது எப்படி அப்படின்னா, என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலேயோ, என்னோட ஆளுமையினாலேயோ, என்னோட முயற்சியினாலேயோ, என்னோட அப்பானோட சப்போர்ட்னாலேயோ, என்னோட மாமனார்னோட சப்போர்ட்னாலேயோ நான் வந்து ஒரு அரசு வங்கியில லோன் எடுத்தோ என்னோட கடன் அப்படின்றதுல நான் குறைச்சிட்டு வரேன். கடன் அப்படின்றத பாதி வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து கட்டிட்டேன், அதனால எனக்கு இஎம்ஐ கம்மியாகுது, வட்டி கம்மியாகுது அப்படின்ற மாதிரி இருக்கும். என்னோட ஹெல்த் நான் நல்ல ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து என்னோட ஹெல்த்ல வந்து பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்கு. எதிரிகள் பெருசா இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துல செவ்வாய். பொதுவா கலத்திரஸ்தானத்துல செவ்வாய் அப்படின் போது மீனராசி அன்பர்கள் நீங்க ஜென்னா இருக்கீங்கன்னா உங்க ஒய்ஃப் கிட்ட, நீங்க வந்து லேடியா இருக்கீங்கன்னா உங்க ஹஸ்பண்ட் கிட்ட பெருசா ஆர்கியூமெண்ட் அப்படின்றது வேண்டாம். பேசினா சண்டை வருது அப்படின்னா முக்கியமான விஷயத்த மட்டும் பேசுங்க. இதே விஷயத்த உங்க பார்ட்னர்ஸ் கிட்டயும், அதாவது நீங்க வந்து ஒரு தொழில் வச்சு நடத்துறீங்க, ஸ்தாபனம் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா உங்களோட பிசினஸ் பார்ட்னர்ஸ் கிட்டயும் இதே ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. தாமரை இலையில தண்ணி மாதிரி இருந்துக்கோங்க, பிரச்சனை அப்படின்றது கிடையாது. இல்ல வாய்க்கு பெரிய ஜிப் போட்டுக்கோங்க, சிம்பிள். 12ஆம் பாவம் ராகு. பொதுவா 12ஆம் பாவம் ராகுன்னு போது லாவிஷா ஸ்பெண்ட் பண்ணுவாங்களேம்மா, தேவையில்லாத விரைய செலவு பந்தாக்காக பகட்டுக்காக செய்வாங்களேம்மா அப்படின்லாம் பெருசா யோசிக்க வேண்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்குங்க, குரு சண்டால யோகம் அப்படின்றது. சோ அளவுக்கு அதிகமா லாவிஷ் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் அப்படிலாம் பெருசா பண்ண மாட்டீங்க, don't worry. சுயஸ்தானத்துல என்னோட ஜென்மத்துல சனி வந்து ஜென்ம சனியா உட்கார்ந்துட்டு இருக்கானேம்மா, அவன் தான் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கானே, அப்ப ரொம்ப நிம்மதி தானே, பெரிய லோடு குறைஞ்ச மாதிரி இருக்கு இல்லையா? ஐயோ திருப்பி அவன் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுவானே, வேற வழி நிவர்த்தி அடைஞ்சுதானே அவனும். நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சு திருப்பி அவர் வந்து அவரோட ஆட்டத்தை ஆரம்பிப்பாரு. அவரோட ஆட்டத்தை நம்ம பார்த்துக்கலாம், அவர் ஆடினாருன்னா ஆடட்டும், நம்ம அவரை எப்படி ஓவர்டேக் பண்ணலாம் அப்படின்னு பண்ணிக்கலாம், don't worry. அப்ப இந்த நவம்பர் 27 வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருக்க சனி பகவானால அவர் லோடு குறையுது, ஃபர்ஸ்ட் பெனிஃபிட். இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்கு. அது என்ன அப்படின்னா அவர் வந்து பாருங்க உங்க லார்ட் ஆஃப் 11 and 12, அதாவது லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், 12ஆம் பாவம் மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப மீனராசி அன்பர்கள் நீங்க செய்யக்கூடிய தொழில ஏற்படக்கூடிய லாபம் குறித்து நிறைய நிறைவேறாத ஆசைகள், ஆழ்மனது ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல சிலவற்றை சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்தை நிறைவேற்றி கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, எனக்கு வெளியூர் போகணும், மீனத்துக்கு டூர் போறது, கோயில் போறது, வெளியே போறது அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் மீனம்க்கு. சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்றதால. அப்ப நான் வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், இல்ல வெளியூருக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், இல்ல எங்க குலதெய்வ கோயில் ரொம்ப தூரத்துல இருக்கு அங்க போகணும்னு ஆசைப்படுறேன், கோவா ட்ரிப் போகணும்னு ஆசைப்படுறேன், ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன், இப்படி நிறைய ஆசைகள் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு சிலதை சனி பகவான் இந்த வக்ரகதி நவம்பர் 27க்குள்ள நிறைவேற்றி கொடுப்பார். இது ஒரு பிளஸ். நாலாம் பாவத்துல குரு பகவான். நாலாம் பாவத்துல குரு பகவான் எப்படி இருக்காரு? சுக குருவா இருக்காருங்க. இந்த ஜென்மசனி காலகட்டத்திலயும் ஒரு வருஷம் எங்களோட எல்லா சுகங்களுக்கும் யோகங்களுக்கும் போகங்களுக்கும் கம்ஃபர்ட் ஜோனுக்கும் குருவே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஆன் the whole சுக்கிர பயிற்சி எங்களுக்கு எப்படி இருக்குங்க அப்படின்னு ரொம்ப சூப்பரா இருக்கு. மத்த பிளானட்ஸும் சப்போர்ட்டிவா தான் இருக்கு. ஒரு சில பிளானட்ஸ் நான் சொன்னேன், அதுல மட்டும் முக்கியமா செவ்வாய். இந்த செவ்வாயில மட்டும் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது உங்களோட ஸ்பௌஸோட ரிலேஷன்ஷிப்பு ரொம்ப டீசெண்டா, ரொம்ப தெளிவா, ரொம்ப நேர்த்தியா, ரொம்ப புத்திசாலித்தனமா மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா சுக்கிர பயிற்சி அமோகமா இருக்குன்னு சொல்லணும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன்கள். இப்ப நாங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவு எடுக்கணுங்க. இல்லைன்னா எங்க சொந்த ஜாதகத்தை நாங்க ஒரு முறை உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னு நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.